அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அச்சலக்கண பதிவோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, சார் கொஞ்சம் பணம் வருவதெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்குது, பணம் நிறைய செலவாகிட்டே இருக்குது, கொஞ்சம் என்னென்னு பார்க்கலாமா அப்படின்னாங்க. ஏற்கனவே அவர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவர் தான் 1 இயருக்கு முன்னாடி. அப்படின்னா அவருடைய அச்சலக்கணம் என்ன அப்படின்னு ஃபோன் ஆப்பை போய் பார்க்குறப்ப இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் போய்கிட்டு இருந்தது. இதற்கு முன்னாடி நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குறப்ப ரோஹிணி 1 போனதுங்க. இப்போ வந்து ரோஹிணி 2 போகுது. சரிங்களா? அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மேசத்தில் இருக்கார். சரிங்களா? அப்படி ராகு பகவான் ரிஷபத்துக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிற மேசத்தில் இருக்கிறனால பணம் வருமானம் எல்லாமே செலவாயிட்டே போகுதுங்கிற வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. யாரு? ராகு பகவான் எங்கே இருக்கிறாரு? 12ல் இருக்கிறார். அப்படின்னா விரயமாகுது. போதா குறைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு நடந்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் நடக்குது. சரிங்களா? அப்படின்னா கோச்சார சூரியன் கோச்சார சுக்கிரன் ரெண்டு பேருமே எங்கே போகிறாங்கன்னா மேசத்தில் இருக்கிறாங்க இன்னைக்கு சூழ்நிலைக்கு. சரிங்களா? அப்போனா விரயஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதாவது 2ஆம் அதிபதி, அதாவது ரிஷபங்கிறனால லக்னாதிபதி அப்படிங்கிற ஜாதகர் 12ங்கிற விரயத்தை சந்திக்கணும்னு இருக்குது. சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவருக்கு வந்து விரயங்கள் நிறையா போகணும். என்ன சார் இது கொஞ்சம் விரயங்கள் நிறையா போகுது, எப்படி தற்காத்துக்கிறது அப்படின்னு கேட்டார். ரொம்ப ஈஸிங்க. இப்போ என்னை எடுத்துக்கோங்களேன், ஜூன் மாதம் பிறந்த என் பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்து ஃபீஸ் கட்டணுங்க. சரிங்களா? மாதம் பிறந்துச்சுன்னா ஆஃபீஸ் வாடகை, வீட்டு வாடகை, வண்டி லோனு, சரிங்களா? ஏதாவது கோல்டு அடகு வச்சுருந்தேன்னா அந்த கோல்டு லோனுக்கான இன்ட்ரெஸ்ட்டு, பேங்க் இன்ட்ரெஸ்ட்டு, இப்படி எனக்குன்னு ஒரு சிட்டை போட்டோம் அப்படின்னா அப்படியே எழுதணுமா எழுதிக்கிட்டே இருக்கலாம். எனக்கு இவ்வளோலாம் ஒரு மாதத்துக்கு தேவை அப்படின்னு. இது போல் எல்லாருக்கும் தேவைகள் இருக்கும். சரிங்களா? ஆனால் அந்த தேவைக்கு தக்க பணம் வந்துட்டதுன்னா நமக்கு கவலையே கிடையாது. பையன் பள்ளிக்கூடத்து ஃபீஸ் கட்டுறதுக்கு எனக்கு பணம் வருதுன்னா நான் ஏன் கவலைப்பட போகிறேன்? என்ன விரயமானாலும் வருமானங்கள் வரும்பொழுது கவலைப்பட மாட்டோம். சரிங்களா? அப்போ நம்ம இந்த ஜாதகருக்கு என்ன சொன்னோம்? ரோஹிணி 2 எங்குதுன்னு சொன்னோம். ராகு எங்கே இருக்காருன்னு சொன்னோம், 12ல் இருக்காருன்னு சொன்னோம். அப்போ இவருக்கு வந்து வருமானங்கள் அனைத்தும் வெளியூர்லேருந்து வரணும், வெளி மாநிலத்திலேருந்து வரணும்னு இருக்கு. இவர் இரவு பகல் உறக்கம் இல்லாமல் இருந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா தான் பணம் வரும்னு இருக்கு. நைட்டு வெள்ளனே உறங்க போனான்னா உறக்கம் வராதுன்னு இருக்கு. கோச்சார கிரகமாக தான் சுட்டி காமிக்குது, 12ல் இருக்கிற ராகுவை தான் சுட்டி காமிக்கிறாரு. அப்புறம் நம்ம என்ன செய்யணும்? என்ன தருவான் தில்லை அம்பலத்தான் அப்படின்னு சொல்லி நடராஜர் சம்பந்தமான ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை கேட்டுட்டாங்கன்னா இவருடைய தேவையான விரயத்துக்கு தேவையான பணத்தை அவர் கொடுத்துருவாரு. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் வழிபாடு பண்ண அவருக்கு பணம் வந்துடும். ஒரு நாய்க்கு சோறு போட்டால் பணம் வந்துடும். சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா புற்று சம்பந்தமான இடத்துல இருக்கிற தெய்வ வழிபாடு பண்ணால் பணம் இவருடைய விரயத்துக்கு தேவையான பணம் வரும்.
சரிங்களா? மூங்கில் மரம் சம்பந்தமான ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றுனா அவருக்கு பணம் வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு தெரிஞ்ச கெஸ்ட்டு வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு காஃபி சுவையாக போட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வாடிக்கையாளர் வர்றாங்க அப்படின்னா யார் வந்தாலும் காஃபி போட்டு போட்டு கொடுக்கலாம். சரிங்களா? ஒரு சில அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா காஃபி டீ போடுறதுக்குன்னே ஒரு டேபிள் வச்சுருப்பாங்க. கெஸ்ட் யார் வர்றாங்க, வாடிக்கையாளர் வர்றாங்கன்னா முதல் வேலையே காஃபி தான் போடுவாங்க. காஃபி டீ போட்டு முதல்ல கொடுப்பாங்க. சரிங்களா? அப்படி நம்ம மாற்றிக்கணும். இவங்க வந்து காஃபி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது இவருடைய விரயத்திற்கு தேவையான பண வரவு வரும் அப்படிங்கிறத யார் சொல்கிறா? இவருடைய ஜாதகத்தில் இருக்கிற ராகு பகவான் சொல்கிறாரு. சரிங்களா? அப்போனா நம்மளுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த வழிபாட்டு முறைகளை செய்யும் பொழுது இவருக்கு அன்றாட தேவைக்கான விரயத்திற்கான பணம் வரும். ஒரு உதாரணத்துக்குங்க, செவ்வாய்க்கிழமை ராகுகால பூஜை 3 to 4:30, Durgai வழிபாடு, இல்லை நாகம் சம்பந்தமான வழிபாடு. சரிங்களா? இப்படி வழிபாடு பண்ணும் பொழுது இவருக்கு தேவையான விரயத்திற்கு தேவையான பணம் வரும் அப்படிங்கிறத ரோஹிணி 2 அப்படிங்கிற நட்சத்திரம் வந்து சொல்லி காமிக்குது. இவருடைய அட்சய லக்னம் ரிஷபம், ரோஹிணி 2ங்கிறது இவருடைய இயங்குகின்ற நட்சத்திர புள்ளி. சரிங்களா? இப்படி நம்ம எப்படி எப்படிலாம் செஞ்சால் நம்மள தற்காத்துக்கலாம். எனக்கு 1000 செலவு இருக்குங்க, அந்த செலவுக்கு தக்க பணம் வந்தால் நான் ஏன் போட போகிறேன்? எனக்கு மிச்சம்லாம் வேண்டாம், அன்றாட தேவை. நாளைக்கு எனக்கு 100 ரூபா தேவையா, அந்த 100 ரூபா இன்னைக்கு கிடைச்சா நாளைய செலவை நான் செஞ்சுக்கிடுவேன். சரிங்களா? இப்படித்தான் இப்படி அன்றாட பிழப்புங்கிறத வாழ்க்கைங்கிற சக்கரத்தை உருட்டிக்கிட்டே போனால் கூட போதும் அப்படிங்கிறதுக்கு அட்சலக்கண பத்தி ஜோட முறை அழகாக தெளிவாக நமக்கு வந்து சுட்டி காமிக்கும் அப்படிங்கிற இந்த தனத்தை விளக்குறேன். சரிங்களா? இப்படி எளிய முறையாக இருக்கிற நம்ம அட்சலக்கண பத்தி ஜோட முறையை கண்டுபிடிச்சா நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையாகும் அவர் வழிநடத்தி செல்கிற அனைத்து மூத்த குருமார்களுக்கும் இந்த தருணத்தை நான் நன்றி தெரிவிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.